சாதாரண இருக்கிற ஒரு டீ கடையில் இருக்கிற ஒரு சாதாரண குப்பனும் சுப்பனை கூட சொல்கிறான், என்னப்பா இந்த ஆட்சி வந்ததுலேருந்து இவ்வளோ கொலைங்க நடக்குது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணத்திற்கு முன்பு வந்து ஒரு ரவுடியாக இருந்தார் அப்படின்னு வந்து நிறைய பேச்சுக்கள் வந்து உலவுது. நீங்கள் அதை நம்புறீங்களா? அவர் ரவுடியாக இருந்தார்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே, குறிப்பாக பட்டியலின மக்கள் மேலே எந்த தாக்குதல் நடந்தாலும் அவருடைய உரிமைகளுக்காக கேட்கும்போது இந்த அடமொழி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும்.
ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்கிற விடயங்களை வந்து உங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா?
தவறான செய்தி வெளியிட்டதுனால இப்போ சொன்னீங்க இல்லையா ரவுடி அது இதுன்னு, அதனால் பத்திரிகை மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் மூலிமா தண்டனையும் வாங்கி கொடுத்தாரு.
எஸ். இல்லை, இப்போ முதலமைச்சர்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நம்பிக்கை அளிக்குதா?
ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அது உண்மையாகவே தொண்டர்கள் எல்லாம் நினச்சது வந்து அன்னைக்கு வேறு ஏதோ இதில் சம்பந்தம் இருக்குது, அரசியல் தலையீடு இருக்குது, அதை மறைப்பதற்கு இங்கே இருக்கிறவர்கள் சரண்டடைந்திருக்கார்கள். ஆகவே இவர்களுக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, அதனால் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தேவை.
Saattai வலைவலிஞர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் கேவி குப்பம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த அரசியல் தொடக்கம் குறித்து பேசும்போது எல்லாருமே குறிப்பிட்டது வந்து பூவை மூர்த்தி அவர்களுடைய அந்த புரட்சி பாரதம் கட்சியும் பூவை மூர்த்தி அவர்களுடைய அந்த அரசியலும் தான். உங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்குமான அந்த நினைவுகள் குறித்து பகிர்ந்துக்க முடியுமா சார்?
ஆரம்பத்தில் எங்களுடைய தலைவர் மூர்த்தியார் கூட தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சது கிட்டத்தட்ட 90களிலிருந்து எனக்கு தெரியும்.
ஓகே, 90ஸ்லேயே உங்களுக்கு அறிமுகமாயிட்டார்.
தெரியும்.
ஓகே.
அவர் அண்ணன் கூட இருந்ததுனால அது தெரியும்.
ம் ம்
அதுக்கு பிறகு 2002 தலைவர் மூர்த்தியார் மறைந்த பிறகு இவர் கூடவே இருந்து அவருடைய, எனக்கு தெரிஞ்சது 90, அதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம்.
ம்
எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் 90லேருந்து எனக்கு தெரியும். நாமும் ஏதாவது சமூக பணியில் இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு அவர் இருந்தார். அந்த நேரத்தில் தான் 2006 உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அவர் தேர்தலில் நிற்கணுன்னு என்கிட்ட தான் பேசினார். நில்லுங்க, தாராளமாக நில்லுங்க அப்படின்னோம். அப்போ நான் திமுக கூட்டணியில் அரக்கோணம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் இருக்கிறேன். அதனால் ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறதுனால இவர் சுயேட்சை நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் சுயேட்சை சிம்பிள் என்னென்னா அந்தளவுக்கு சரி இருக்குமா அப்படின்னு பேசுகிறப்போ பிஎஸ்பினுடைய சிம்பிள் யானை சிம்பிளில் நம்ம நிற்போம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணார். அதே போல் பேசி யானை சிம்பிள் வாங்கி அந்த சிம்பிள் நின்னாங்க, ஜெயிச்சிட்டாரு.
அந்த நேரத்தில் தான் வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வந்து தவறுகள் நிறைய நடந்ததுன்னு சொல்லி ஒட்டுமொத்த கவுன்சிலருடைய அந்த பதவிகளை வந்து நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க. அப்போ இவர் ஒரு ஆள் மட்டும்தான் வந்து நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, அது என்னை ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லி இவர் ஸ்டே வாங்கி இவர் மட்டும் மறு தேர்தல் இவருடைய வார்டு தவிர மீதி எல்லா வார்டுக்கும் தேர்தல் நடந்தது.
ஓகே.
இவர் மட்டும் அப்படியே இருந்தார். இப்போ அதிலிருந்து அப்பயும் அவர் கொஞ்சம் நல்லா வெளியில் நல்லா ஃபேமஸாக ஆகிட்டார், மக்கள் பேசுகிற அளவுக்கு.
ம்.
அப்போ தான் அந்த பிஎஸ்பியில் இருக்கிற ஒரு சில நிர்வாகிகள்லாம் அவர் சந்தித்து நீங்கள் பிஎஸ்பிக்கே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கூட்டம் பண்ண அங்கே போனாங்க. போயிட்டு அதாவது அந்த கட்சிக்கு போன சீக்கிரத்திலேயே ஒரு 2 வருஷத்துலேயே அந்த கட்சிக்கே ஒரு மாநில தலைவராக வர வேண்டிய ஒரு பொறுப்புக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு அவருடைய சமூக பணி, மக்கள் மேல் வைத்திருக்கின்ற அக்கறை, இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு தன்னால் முடிந்தவரை செய்கின்ற உதவிகள், இதெல்லாம் வந்து மக்களிடத்தில் நல்லா பரிச்சயமாச்சு.
இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆன பிறகு அவர் வந்து உங்களை சந்திச்சாரா? இந்த மாதிரி ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் வந்து மாநில தலைவராக மாறியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா?
அடிக்கடி பேசிப்போம்.
ம்.
அவர் தலைவரானப்ப அதாவது கவுன்சிலர் ஆன பிறகும் சந்திக்கிறாரு.
ம்.
ஒவ்வொரு முறையும் பேசுவார், சந்திப்பார். தலைவரான பிறகும் நிறைய டைம் சந்திச்சிருக்கிறாரு, பேசியிருக்கிறோம்.
ஓகே.
அதனால் நாங்கள் அடிக்கடி, அதாவது அரசியல் தாண்டி இயக்கம் தாண்டி நாங்கள் சகோதரராக தான் நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம்.
ஓகே.
அதனால் கருத்துக்களை வந்து நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிப்போம், என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்னு.
ம்.
1.5 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நான் கடைசியாக பார்த்தேன், பேசினேன்.
சரி.
குழந்தையுடைய பிறந்தநாள்லேயும் அதுக்கப்புறமா சந்தித்தோம், பேசினோம்.
ம்.
ஒரு முறை குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தார்.
சரி.
வீட்டில் வந்து பார்த்துட்டு தலைவருடைய படத்தாண்டெல்லாம் குழந்தைய வச்சுட்டு அவருடைய சமாதியாண்டெல்லாம் குழந்தைய போய் காமிச்சிட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இருந்தார்.
ம்.
அண்ணனால தான், அண்ணனுடைய கூட இருந்தனால அவருடைய கருத்துக்களை கொள்கைகளை உள்வாங்கி தான் நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்துருக்குன்ற மாதிரி அவர் பெருமையாக பேசுவார். அப்படி தான் இருந்தார். சமூக பணியில் ரொம்ப அக்கறையோடு இருந்தவர், வழக்கறிஞர் வேறு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் இப்படி மக்கள் மத்தியில் நல்லா புகழோடு இருக்கும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மரணத்திற்கு முன்பு வந்து ஒரு ரவுடியாக இருந்தார் அப்படின்னு வந்து நிறைய பேச்சுக்கள் வந்து உலவுது. நீங்க அதை நம்புறீங்களா? அவர் ரவுடியாக இருந்தார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது அது நான் சொல்கிறேனே, 90களிலிருந்து எனக்கு நல்லா தெரியும் பழக்கம்.
ம். சரிங்க.
அதிலிருந்து அவர் இந்த மாதிரியான ஒரு பஞ்சாயத்து அது இதுன்றதெல்லாம் கிடையாது. அதாவது மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னும் போது அதை கேட்க போகும்போது அதை ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து ஒரு மாதிரியாக தான் பேசுவாங்க. நீ நீ என்ன வக்காலத்தான்னு பேசுவாங்க, ரவுடியான்னு பேசுவாங்க, கட்ட பஞ்சாயத்துன்னு பேசுவாங்க.
ம்.
அது இயல்பு தான். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே, குறிப்பாக பட்டியலின மக்கள் மேலே எந்த தாக்குதல் நடந்தாலும் அவருடைய உரிமைகளுக்காக கேட்கும்போது இந்த அடமொழி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். அப்படி தான் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க.
ஓகே. ரவுடினோ.
ஆமாம், அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் ஒரு பேர் வந்ததை தவிர மற்றபடி அவர் வேறு தவறான வழிக்கெல்லாம் அவர் போனதாக இது வரைக்கும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அதே நேரத்தில் வந்து அவருடைய மரணத்திற்கு வந்து மற்றொரு காரணமாக சொல்லப்படுவது வந்து அவருடைய வழக்கறிஞர் வாழ்க்கை. வழக்கறிஞர் வாழ்க்கையில் நிறைய சிக்கலான விஷயங்களை அவர் கையில் எடுத்து மூவ் பண்ணார் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு காரணமாக இருக்குமா?
யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியல.
ம்.
பாதிக்கப்பட்டவங்க யாரும் வந்து முன்னாடி சொல்லலை. பாதிக்கப்பட்டதாக இது வரைக்கும் வழக்கும் எதுவுமே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
ம்.
அதுபோல் ஒரு சிக்கலான பணியில் அவர் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக எப்படியும் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட்டு போயிருக்கோம், போலீஸ் வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க, இல்லை போலீஸ் எச்சரிக்கை பண்ணியிருப்பாங்க. அதுபோல் இது வரைக்கும் எதுவும் நடக்கல.
அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் சொல்கிற விடயங்களை வந்து உங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா? குறிப்பாக பத்திரிகையாளர்கள் சொல்கிற விடயங்களில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடுகள் இருக்கா?
சமீபத்தில் கூட அவர் பேரில் வந்து தப்பாக செய்தி போட்ட பத்திரிக்கை மேலே கூட ப்ரைவேட் கேஸை போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு.
தன் மீது தவறான செய்தி வெளியிட்டதற்கு.
தவறான செய்தி வெளியிட்டதுனால, இப்போ சொன்னீங்க இல்லையா ரவுடி அது இதுன்னு, அதனால் பத்திரிக்கை மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் மூலிமா தண்டனையும் வாங்கி கொடுத்தாரு.
ம். எஸ்.
அதுபோல் நான் என்ன பண்ணேன், எப்போ பண்ணேன், இதை சாட்சி கொடு, ஆதாரத்தை கொடு அப்படின்னு
அது மட்டும் இல்லாமல் ஆற்காடு சுரேஷனுடைய கொலை, அந்த கொலைக்கான பழிவாங்கல் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது இல்லையா? அது குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அதான் சொல்கிறேன். அது போல் ஒரு சம்பவம் இருந்தால் கண்டிப்பாக போலீஸ் வழக்கு இருக்கும், போலீஸில் வழக்கு இருக்கும், இல்லை போலீஸ் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருப்பாங்க.
ம். சரி.
அதுபோல் எந்த சம்பவம் நடக்கலைல்ல,
இல்லை, இதில் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் ஏதாவது நட்பு அல்லது விரோதம் அப்படி ஏதாவது இருந்திருக்கா?
இது வரைக்கும் நான் கேள்விப்படலை.
சரிங்க.
அது மாதிரியான ஒரு நட்பு இருந்ததாவோ இல்லை முரண்பாடு இருந்ததாவோ இது வரைக்கும் நான் கேள்விப்படலை.
ம். இதில் வந்து நாம் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். ஆனால் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்து வெளியே கொடுக்குறாரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அதில் அவர் கொடுத்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சிக்கு முன்பே பாஜக வந்து சிபிஐ விசாரணை கேட்குது, அதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது. காரணம் என்னென்னா, ஆருத்ரா கோல்டு நிறுவன அந்த முறைகேட்டில் வந்து பாஜகவுடைய உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, பாஜகவுடைய நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால் இதை மூடி மறைப்பதற்காகத்தான் இவங்க சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க அப்படின்னு அதற்கு ஒரு ஒரு உள்நோக்கம் இருப்பதாக திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு. அது குறித்து உங்களுடைய கருத்து?
அதாவது இந்த சம்பவம் நடந்த பிறகு மாயாவதி அம்மா நேராக வந்தாங்க.
சரி.
வந்து பார்த்தாங்க, இரங்கல் தெரிவித்தாங்க. அங்கேயே சடல் தாண்டி அங்கே இருக்கும்போது அங்கேயே பேட்டி கொடுத்தாங்க. இந்த படுகொலையில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நேரடியாக சொன்னாங்க. தமிழ்நாடு அரசுக்கு அவங்க வந்து அறைகோள் விட்டாங்க, இதில் சந்தேகம் இருக்குது, அதனால் தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரிக்க வேண்டாம், மத்திய புலனாய்வு பாதுகாப்பு புலனாய்வுத்துறை தான் விசாரிக்கணும், சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு மாதிரி அவங்க அந்த அம்மா அப்பயே கேட்டாங்க. அதை பிறகு தான் எல்லாருமே கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் வந்து அன்றைக்கி இறுதி அஞ்சலி அன்றைக்கி வரல. அவர் 2 நாள் கழித்து தான் வந்தார். வந்த அன்றைக்கி தான் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய அவருடைய மனைவி பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு படத்துக்கு மாலை வச்சுட்டு அப்போ போகிறப்போ அப்போ செய்தியாளர்கள் சந்திக்கும் போது தான் சொன்னார், இதில் வந்து அரசியல் கொலை இருக்கலாம், அரசியல் படுகொலையாக இருக்கலாம், சந்தேகம் இருக்குது, அதனால் சிபிஐ விசாரணை பண்ண உண்மை குற்றவாளி தெரியும்னு அப்போ தான் அவர் செய்தியை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு அன்றைக்கே தான் முதலமைச்சரும் வந்து பார்த்தாரு,
இல்லை, இப்போ முதலமைச்சர்களுடைய ஆறுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நம்பிக்கை அளிக்குதா?
ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அது உண்மையாகவே தொண்டர்கள் எல்லாம் நினச்சது வந்து அன்றைக்கே வந்திருந்தாக்கா,
ம். அடக்கத்தின் போதே வந்திருந்தா?
அடக்கம் செய்வதற்கு முன்னாலேயே வந்திருந்தாக்கா எல்லாருக்கும் தமிழ்நாடு அரசு மேலே முதலமைச்சர் மேலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதை இருந்திருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தானே வந்தார். அவங்களுக்கு வந்து இடைத்தேர்தலில் எல்லாமே வந்து அங்கே தான் போய் கவனம் செலுத்தினாங்க.
ஓகே.
இது ஒரு கட்சி தலைவர் அது அலட்சியம் இருந்துட்டாங்கன்ற மாதிரி தான் எல்லாமே பேசுனாங்க, பரவலாக பேசுனாங்க. ஆனால் இருந்தாலும் காலதாமதமாக வந்தாலும் வந்தார், பார்த்தாரு, ஆறுதல் சொன்னார் அப்படின்ற ஒரு மன நிறைவு, அவ்வளோதான்.
ஒரு சின்ன மனநிறைவு. அதே நேரத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த சவ அடக்கம் நடைபெற்றது. அதுலேயுமே ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை பார்த்து தான் சவ அடக்கம் நிகழ்ந்து முடிஞ்சதாக தெரியுது. உண்மையாகவே என்னதான் நடந்தது? ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இடம் கொடுக்க அரசு மறுத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, மற்றபடி வந்து திமுகவுக்கு வந்து அவங்க மேலே வெறுப்பு, அதனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது. உண்மையாக என்ன நடந்தது? என்ன நினச்சிங்க?
அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச வரை அவர் வீட்டு பக்கத்திலே அவருடைய அலுவலகம் பௌத்த கோவில் ஒன்று இருக்குது.
சரிங்க.
அது பக்கத்தில் காலியான இடம் இருக்குது, அவருடைய சொந்த இடம்.
ம். சரி.
அந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லி அவருடைய வீட்டார் உறவினர்கள்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு மாநகராட்சியில் அனுமதி கேட்டதுக்கு மாநகராட்சி அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறம் முதலமைச்சரை பார்த்து பேசுவோம்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு குழு போனாங்க. அவங்க வந்து நீதிமன்றத்தை பார்க்க சொல்லிட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றத்துலேயும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து மக்கள் குடியிருக்கிற இடம் இங்கே வந்து கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க நீதிமன்றமும்.
ம்.
அங்கே வந்து கண்டிப்பாக மக்கள் கூட்டம் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றது.
மக்கள் கூட்டம் கூடும். சரி.
அதனால் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் அதே கருத்து தான் சொன்னாங்க. அதனால் நீதிமன்றம் சொன்னாங்கன்னா வேறு இடம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கிற புத்தூர் கிராமத்தில் அந்த இடம். சப்போஸ் அங்கேயும் அனுமதி இல்லைன்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நான் பூந்தமல்லிக்கு அங்கே கொண்டு வர சொல்லி எங்களுடைய தலைவர் மூர்த்தியார் இருக்கின்ற சமாதியாக இருக்கின்ற பக்கத்திலேயே அவருக்கும் அங்கே அடக்கம் செய்து அங்கே அவருக்கும் சமாதி எழுப்பி அங்கே நாங்கள் எல்லா நிகழ்ச்சியும் அந்த இடத்துலையே பண்ணுற மாதிரியே நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருப்போம்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கேயே இடம் கிடச்சதுனால புத்தூர்லேயே, அதனால் அது அப்படியே என்ன போச்சு.
அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த படுகொலையில் நடந்த அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கு முன்பு அவருடைய என்கவுண்டர் வந்து ஒரு அவருடைய அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு நபருடைய என்கவுண்டர் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. அப்போ இது ரெண்டும் ஏதாவது தொடர்புடையதாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து சிலர் எழுப்புறாங்க.
அதுதான் நம்ம எதையுமே சொல்ல முடியல.
ம்.
இவங்களாம் வந்து உண்மையான குற்றவாளியா, வேறு யாரும் இருக்காங்களா? அன்னிலிருந்து எல்லாமே சொல்கிறது இதுதான். எப்போ 8 பேர் இவங்க நேரடியாக காவல்துறையில் இவங்க சரண்டர் ஆகுனாங்களே அப்போதிலிருந்து இவங்களுக்கும் அந்த படுகொலைக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்ற மாதிரி சந்தேகம் அனைவருக்குமே இருக்குது.
ம். சரி.
அத்தனை பேருமே தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவருங்க, சாதாரண இருக்கிற ஒரு சின்ன சின்ன அமைப்பு உடைய தலைவர்கள் உட்பட, அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட, தேசிய கட்சியுடைய தலைவர் உட்பட வேறு ஏதோ இதில் சம்பந்தம் இருக்குது, அரசியல் தலையீடு இருக்குது.
ம்.
அதனால் அதை மறைப்பதற்கு இங்கே இருக்கிறவர்கள் சரண்டர் அடைந்திருக்கார்கள். ஆகவே இவர்களுக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, அதனால் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தேவைன்னு சொன்னாங்க. அதுதான் நாங்களும் அதை வேறு ஏதோ இதில் சம்பந்தம் இருக்குது, அரசியல் தலையீடு இருக்குது, அதனால் அதை மறைப்பதற்கு இங்கே இருக்கிறவர்கள் சரண்டர் அடைந்திருக்கார்கள்.
ம்.
ஆகவே இவர்களுக்கும் அந்த சம்பவத்துக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, அதனால் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக தேவைன்னு சொன்னாங்க.
ஆனால் அதே நேரத்தில் மக்கள் மத்தியில் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையினால மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு இருப்பதை வந்து உணர முடியுது. அப்போ இந்த கொந்தளிப்பை அடக்குவதற்காகத்தான் இந்த என்கவுண்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்புறாங்க. நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு ம்.
இல்லை, ஒரு சில பேர் சொல்கிறாங்க திருவள்ளூர் மாவட்டம் இல்லை சென்னை மாவட்டம் அப்படின்னு.
சரிங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் இருக்கின்ற பக்கத்தில் இருக்கிற மாவட்டம்லாம் கூட இந்த படுகொலை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை பேருமே தலித் அமைப்புகள் அத்தனை பேருமே இந்த கொலை குற்றத்துக்கு நீதி கேட்டு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கணும், அதுக்கு சிபிஐ விசாரணை தேவைன்னு சொல்லி எல்லாருமே போராட இறங்கிட்டாங்க. அதை சமாதானம், அந்த மக்களை சமாதானப்படுத்துறதுக்காக இது போல் சம்பவம் நடந்திருக்கலாம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக, ஏன்னா இன்றைக்கி திமுக அரசு இருக்குதுன்னு சொன்னாக்கா தலித் மக்களுடைய ஓட்டுனால தான் ஜெயிச்சு இன்றைக்கி அவங்க ஆட்சியில் இருக்காங்க. இதை ஒட்டுமொத்த தலித்தும் இப்போ அவங்களுக்கு திமுக பக்கம் எதிர்ப்பு ஆயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினால இது செஞ்சுருக்காங்க. ஆனால் இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து தலித் தலைவர்கள், தலித்துடைய பிரதிநிதிகள், தலித் மக்கள் அத்தனை பேருமே திமுக அரசால் பழிவாங்கப்படுவதும், அவர்களால் ஒடுக்கப்படுவதும், அவர்களால் படுகொலை செய்யப்படுவது இது தொடர்கதையாகத்தான் இருக்கின்றது. இது கண்டிப்பாக ஒட்டுமொத்தமாக இது அவருடைய கோபத்திற்கு திமுக ஆளாக நேரிடும் என்கின்ற ஒரு சூழல் தான் இன்றைக்கு இந்த அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கான இந்த திட்டமிட்டு என்கவுண்டர். ஆரம்பத்திலிருந்து காவல்துறை வரலாறு நீங்கள் எடுத்தீங்கன்னா
ம்.
அவங்க சொல்கிற பதில் இதுதான்: தப்பிச்சு போனால் அதனால் சுட்டேன், நான் காலை பார்த்து தான் சுட்டேன், அதை குறி தவறி நேர நெஞ்சிலேயோ இல்லை தலையிலையோ பட்டுடுச்சு, அதனால் அவன் செத்து போயிட்டான்.
ஆமாம்.
இது வந்து இயல்பு தான். இது வண்டியிலே வச்சு சுட்டால் கூட அவன் ஓடினா சுட்டான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் அது காவல்துறை இயல்பு தானே அது. அதனால் அது பெருசாக எடுத்துக்க முடியாது.
சரிங்க. ஆனால் ஒருவேளை ரவுடிசத்தை அடக்குவதற்காகத்தான் இந்த என்கவுண்டர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாதா? ரவுடிசத்தை அடக்குவதற்காக தான் இந்த என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்க கூடாதா?
அதை சொல்கிறோமே, நீங்கள் சொல்கிறீங்களே அதிலே தான் கேள்விக்கு பதிலும் அதிலே தான் இருக்குது.
ம். ம்.
ஒன்று இவங்களும் சமாதானப்படுத்தணும், அவங்களையும் அமைதிப்பா, அவங்களே வந்து எந்த விதமான உண்மையும் சொல்லாத அளவிற்கு பயமுறுத்துறதுக்கான.
குற்றவாளிகளை வந்து பயமுறுத்துவதற்காக பண்ணுறது.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் பட்டியல் சமூக தலைவர்களுக்கு வந்து இங்கே ஒரு பெரிய அரசியல் அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அதற்கான ஏற்கனவே சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேண்டும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்ம கேட்டோம். அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதற்கு தனிச்சட்டம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்னவாக இருக்குது? பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய படுகொலைகளுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நம்ம காவல்துறையில் போயிட்டு நம்ம புகார் கொடுத்தாக்கா அதுக்கு சாட்சி கேட்பாங்க.
ம்.
என்ன வெட்டுறவன் கொலை பண்ணுறவன் சாட்சி வச்சு என்ன பண்ணுவான்? அதை காவல்துறை அந்த மாதிரியான செயல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் தொடர்ந்து சாதாரணமாக இப்போ ரொம்ப கூட தேவையில்லை, இந்த ஒரு வருஷம் காலத்தில் மட்டும் நீங்கள் கணக்கெடுத்துங்க, எவ்வளோ பேர் ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் இந்த ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குது.
ம்.
குறிப்பாக நீங்கள் புள்ளி விவரம் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 90% பட்டியலின மக்கள் தான் செத்து போயிருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த அரசு வந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
நிறைவாக ஒரு கேள்வி என்னென்னா, திமுகவுடைய இந்த ஆட்சியில் தான் சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டுருச்சு. கள்ளச்சாராய மரணங்களாக இருக்கட்டும், படுகொலைகளாக இருக்கட்டும், திருட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப மோசமாயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கின்ற பார்வைன்றதை விட சாதாரண இருக்கிற ஒரு டீ கடையில் இருக்கிற ஒரு சாதாரண குப்பனும் சுப்பனை கூட சொல்கிறான், என்னப்பா இந்த ஆட்சி வந்ததுலேருந்து இவ்வளோ கொலைங்க நடக்குது, சாதாரணமாக சொல்கிறான், இவ்வளோ மோசமாக இருக்குதப்பா இந்த ஆட்சின்னு சொல்கிறான்.
ம்.
அப்போ சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துருதுன்னு அர்த்தம். இங்கே இருக்கின்ற உளவுத்துறை ஃபெயிலியர்னு அர்த்தம். அதனால் காவல்துறை வந்து மாற்றி அமைக்கணும்னு தான் அது கரெக்டாக இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க. இதை முன்கூட்டியே பண்ணியிருந்தால் ஒரு சில படுகொலைகளை தடுத்திருக்கலாம், சட்ட ஒழுங்கை கட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்கலாம். அது என்ன சொல்லுவாங்களே, கண்கிட்ட பிறகு சூரிய நமஸ்காரன்ற மாதிரி தான் அரசு இப்போ தான் வீழ்ச்சிருக்குது. இனிமேலாவது எதிர்வர காலங்களில் வந்து இது போன்ற படுகொலைகள், ஆணவ படுகொலை, இது போன்ற கள்ள சாராயத்தில் நடக்கின்ற இழப்புகள், இதெல்லாம் அரசு இனிமேலாவது தடுக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மக்கள் பணி செய்கிறவங்களுக்கு, சமுதாய பணி செய்கிறவங்களுக்கு, சமூக ஆர்வலாக இருக்கிறவங்களுக்கு, அதையும் கூட அடிமைத்தனத்தை தட்டி கேட்பவங்களும், தீண்டாமை இருக்கின்ற நிகழ்ச்சியை தட்டி கேட்பவர்களும், உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கும் இது போன்ற ஆபத்துக்கள் இருக்கின்றது. படுகொலை செய்வதற்கான திட்டமிடுதலாம் இருக்கின்றது. இனிமேலாவது அரசு அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பை கொடுத்து அவர்களை பாதுகாப்பு கொடுத்து இருக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
எங்களோட இந்த நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.